அகத்தியமே சத்தியம், சத்தியமே அகத்தியம். வணக்க நண்பர்களே, இது அஸ்ட்ரோ சுரேஷ். இன்னைக்கு நாம் பார்க்க போகிற ஒரு பதிவு என்ன அப்படின்னா, லக்னாதிபதி ஒருவருடைய ஜாதகத்தில் 8ஆம் இடத்தில் இருந்தால் என்ன மாதிரியான பலன்களை கொடுப்பார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோங்க. இதற்கு முன்பாக லக்னாதிபதி லக்னத்திலிருந்து 7 பாவங்களில் இருந்தால் என்ன மாதிரியான பலன்களை கொடுப்பார் அப்படின்னு நம்ம ஒரு 7 வீடியோக்கள் போட்டிருக்கோம். அதற்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, விருப்பமுடையவர்கள் அதை போய் பார்த்துக்குங்க. சரி, இப்போ நம்ம பார்க்க போகிறது லக்னாதிபதி 8ஆம் பாவத்தில் இருந்தால் நன்மைகள் என்ன, தீமைகள் என்ன அப்படிங்கிறத நம்ம ரெண்டுமே பிரித்து பார்க்க போகிறோம். சரி, முதலாவதாக நன்மைகள் என்ன அப்படின்னு பார்த்துடலாம். எந்த ஒரு விஷயத்தையுமே ஆராய்ச்சி செய்யக்கூடிய மனப்பக்குவத்துடன் தான் அதை அணுகுவார். ஆராய்ச்சி செய்யும் மனப்பாங்கு உண்டு அப்படின்னு சொல்லலாம். இவர்களுக்கு ஒரு அமானுஷ்யமான விஷயங்களில் அதிகமான ஈடுபாடு இருக்கும். மருத்துவம் சார்ந்த துறைகள், ஜோதிடம் போன்றவற்றில் இவங்களுக்கு ஆர்வம் இருக்கும். அதில் அவங்க செல்லக்கூடிய அமைப்பு இருந்தது அப்படின்னா நன்றாக இருக்கும். அவருடைய வாழ்க்கை நன்றாக இருக்கும், தொழிலும் நன்றாக இருக்கும். இவர்களை எதிரிகளால் ஒன்றும் செய்ய முடியாதுங்க. எதிரிகள்கிட்ட இருந்து எப்படி தப்பிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம், அதாவது அதற்கான வழிமுறைகள் தெரிந்த நபர்களாக இவர்கள் இருப்பார்கள். தேவைப்படுறப்ப, சரிங்களா, எந்த உதவிகளும் எதுவுமே, அதாவது நட்புக்கள் எதுவுமே பக்கத்தில் இல்லாத மாதிரி தோணும். ஆனால் இவங்களுக்கு என்ன தேவையோ அந்த நேரத்தில் கரெக்டாக உதவிகள் பல இவருக்கு கிடைக்கும். லைஃப்பில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆயுள் தீர்க்கம் அப்படின்னு சொல்லலாம். ஆயுள் கண்டங்கள் நிறைய ஏற்படும், இருந்தாலும் ஆயுள் தீர்க்கம் 1-8 தொடர்பு இருக்கிறதுனால ஆயுள் தீர்க்கம் அப்படின்னு சொல்லலாம். நிறைய வாழ்க்கையில் அனுபவங்கள் கிடைக்கும், அனுபவ பாடம் நிறைய இருக்கும். கல்வியில் சில தடைகள் பிரச்சனைகள் வந்து போயிருக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் உண்டுங்க. நிறைய மனதைரியம் கொண்டவர் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். அடுத்து இந்த லக்னாதிபதி 8ல் இருக்கிறதுனால ஏற்படக்கூடிய சில தீமைகள் என்ன அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். பிடிவாதம் ஜாஸ்தியாக இருக்கும். தலை சார்ந்த பிரச்சனைகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புண்டு. கண்ணாடி போடுற மாதிரி ஒரு அமைப்பு இருக்கும். நிறைய மாற்றங்கள் வாழ்க்கையில் வந்துக்கிட்டே இருக்கும். ஒன்று மாற்றி ஒன்று மாற்றி ஒரு பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கும். அதுலேருந்து அனுபவங்கள் இருக்கும், அதுலேருந்து ஜாதகர் வெளியே வந்துக்கிட்டே இருப்பார். திருமணம் தாமதமாக இருக்கலாம், இல்லை திருமண வாழ்க்கை சீக்கிரம் அமைஞ்சிருச்சுன்னா அதில் நிறைய பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய ஒரு அமைப்பு அங்கே கண்டிப்பாக உண்டு. அதாவது தன்னுடைய கணவனுடைய வருமானத்தையோ அல்லது மனைவியினுடைய வருமானத்தையோ சார்ந்து இருக்கக்கூடிய ஒரு சூழல்கள் இவருக்கு வரலாம். உடல் நலத்தில் கண்டிப்பாக கவனம் தேவை. எப்பொழுதும் கையில் ஏதாவது ஒரு மாத்திரை இருந்துக்கிட்டே இருக்கிற மாதிரியான ஒரு சூழல்கள் வந்துடலாம். வண்டி வாகனம் ஓட்டுறப்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா அறுவை சிகிச்சைகள் இந்த மாதிரி நடக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இந்த லக்னாதிபதி 8ல் இருந்தால் உண்டு அப்படின்னு சொல்லலாம். பண வரவு அப்படிங்கிறது ஒரு நிலையாக இருக்காது. ஏற்றத்தாழ்வுகள் அதிகமாக இருந்துகிட்டே இருக்கும். வேலை பார்த்தாலும் சரி, பிஸ்னஸ் பண்ணாலும் சரி, அந்த பண வரவு அப்படிங்கிறது கொஞ்சம் முன்ன பின்ன போய் வந்துக்கிட்டு தான் இருக்கும். தனிமை உணர்வு அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாக இருக்கும். தனிமையாக இருக்கிறோம், நமக்கு யாரும் சப்போர்ட்டுக்கு இல்லை அப்படிங்கிற ஒரு எண்ணமானது இந்த ஜாதகருக்கு அடிக்கடி வந்து போகும். அவருடைய கோபம், இதெல்லாமே அவரை தனிமையான ஒரு இடத்துலையே அது வைத்து கொண்டு இருக்கும். சரிங்களா நண்பர்களே, இது வந்து நம்ம லக்னாதிபதி 8ல் இருந்தால் ஏற்படக்கூடிய பலன்களாக சிலவற்றை நம்ம இன்றைக்கி பார்த்துருக்குறோம். நண்பர்களே, உங்களுடைய ஜாதகத்தை ஆய்வு செய்து உங்களுக்கு உண்டான பலன்களை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று விரும்பினால் ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள் அல்லது வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஜாதகம் பார்க்குறதுக்கு உண்டான வழிமுறைகள் என்ன என்பதை நான் உங்களுக்கு தெரிவிக்கின்றேன். மேலும் வாட்ஸ்அப் மூலமாக ஜோதிடம் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று விரும்பினாலும் என்னை தொடர்பு கொள்ளுங்கள். நம்ம ஒவ்வொரு மாதமும் வாட்ஸ்அப் மூலமாக வகுப்புகள் எடுத்துக்கொண்டு இருக்கிறோம். மேலும் விருப்பம் இருந்தால் இந்த சேனலையும் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய பதிவுகள் உங்களை எளிதில் வந்தடையும். மீண்டும் மற்றொரு பதிவுடன் நாளைக்கு நான் உங்களை சந்திக்கின்றேன். அகத்தியமே சத்தியம், சத்தியமே அகத்தியம். நன்றி நண்பர்களே.